ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு ரோட்டு பக்கோடா மாவு தான் பண்ண போகிறேன். அது எப்படின்னா, ஒரு கிலோ இட்லி அரிசி, அதுக்கு முந்நூறு கிராம் பொட்டுக்கடலை கடையில் வாங்கி அப்படியே அரைச்சிக்க வேண்டியதான். அந்த மாதிரி அரைச்ச மாவில் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு வரமிளகாயும் ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல்லும், மூணு வரமிளகாய் தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அதை பிச்சு போட்டு ஒரு நாலு பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியில் ஒரு முக்கால் ஸ்பூன் கல் உப்பு போட்டு வச்சு, இது தூள் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி இதில் போட்டு வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நம்ம தேங்குளம் மாவுக்கு மாதிரி புழிஞ்சுக்கணும். இந்த இது வந்து அடைச்சிக்காது. நீங்கள் தேங்குள கட்டைனா அடைச்சிக்கும். இது ரோட்டு பக்கோடா தானே, அடைச்சிக்காது. அதுக்காக அப்படியே ஊற்றிட்டேன். காரம் வேணுங்கிறதுக்காண்டி பிள்ளைய காரம் சாப்பிடுங்கிறதுக்காக போடுறேன். நீங்கள் காரம் வேணுன்னா போட்டுக்கோங்க, பூண்டும் அதுவும். வேண்டாட்டி உப்பு பெருங்காயம் போதும். கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டுக்குவோம். அது அங்கங்கே நல்லா வெள்ளையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். தேங்குள மாவு மாதிரி பிசையணும். இந்த பிசைகிறாரு பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். இங்கிட்டு வைங்க, ஊற்றுறேன். ரெண்டு ஸ்பூனு ரொம்ப பாருங்கள், திக்காக தான் இருக்குது, உருவ வைக்கலை. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். போதும் போதும். தண்ணி ஊற்றி தேங்குள மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இல்லாமல் சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வச்சுருவோம். அதை பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். மரங்களாம் மாவு பிசைஞ்சாச்சு. மிளகா அங்கங்கே தெரியுது பாருங்கள், அது நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ இந்த கட்டை பாருங்கள், இந்த இந்த சில்லு தான் ரோட்டு பக்கோடா சில்லு. இந்த இருக்குல்ல, இது மாதிரி இந்த சில்லு இதில் உருட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். புழிஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்படி நல்லா இது பெரிய கட்டை, கொஞ்சம் கூடவே கொள்ளும். வச்சு அமுக்கிட்டு புளிய வேண்டிய எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு பிள்ளையார் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம எந்த பலகாரம் பண்ணாலும் ஒரு பிள்ளையார் பண்ணி அடுப்புக்கிட்ட வைக்கணும். அதை வச்சுக்கிறேன். பலகாரம் நல்லா வரணுன்ட்டு இந்த அடுப்புக்கிட்ட வைப்பேன். இந்த வச்சுட்டேன் பிள்ளையார். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காயட்டும், புழிஞ்சுக்குவோம்.
இந்த வரேன் போட்டு யார் பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. போட்டு பார்த்தா இப்போ புழிஞ்சிக்கிறா. இதை புளியிறாங்க பாருங்கள். எண்ணெயில் அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதான். ரோட்டு பக்கடா சில்லில் புழிஞ்சிட்டு தூண்டிக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தொட்டுக்கோங்க. கஷ்டமாக இருக்கும்ல, லைட்டாக தண்ணி தொட்டு அந்த சிலுக்காது, அத்து விடணும். இந்த வேகட்டும். நான் இது போல் எல்லாம் புழிஞ்சிட்டு காமிக்கிறேன், எடுக்கையில் காமிக்கிறேன். பாருங்க, முதல்ல நாலு உலக்கு எடுத்தேன். அப்புறம் பத்தாதுன்னு திரும்ப ஒரு ரெண்டு உலக்கு எடுத்து புழிஞ்சேன். ஆறு உலக்குக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இது எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒடிஞ்சதெல்லாம் வெள்ளைப்பூடு அரைச்சி போட்டோம்ல, அது வடிகட்டலை, அது வந்து அந்த குழாயில் அடைச்சிக்கிச்சு. நல்லா இருக்குது கரகரன்னு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஒரு சட்டி நிறையா வந்துருச்சு பாருங்கள்.